சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம்.
ஹாய் ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் ஊருக்கு போகிறோம். ஸோ நானும் ஷாமும் எங்கள் ஊரில் திருவிழா, அதுக்கப்புறம் பாலாண்ணே கீர்த்தி எல்லாருமே சேர்ந்து போகிறோம். போகையில் அங்கே நிறைய இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா திருவிழான்றதுனால நல்லாயிருக்கும், கிடா வெட்டு அந்த மாதிரி ரசம் செம்மையாக இருக்கும். அதுக்காகவே நாங்கள் போகிறோம். போயிட்டு அங்கே என்னென்ன நடக்குது ஃபுல்லாக வீடியோக்குள்ள வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
என்னோட இன்றைக்கி என்னோடய காஸ்டியூம் இங்கே பாருங்க. ரொம்ப நாளாக இதை வந்து எடுத்து வச்சுருந்து போடவே இருந்து கடைசியில் திருவிழாவுக்கு போகிற மாதிரி வந்துருச்சு. ஸோ போயிட்டு அப்படியே போகலாம். ஸோ ஒரு ப்ரொமோஷன் இருந்துச்சு, அதை முடித்து விட்டுட்டு ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஹாய், எல்லாருமே ஒரு வழியாக வந்துட்டோம். இன்னும் ரொம்ப தூரம் போகணும். நாங்கள் எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நம்மளுக்கு மட்டும் பத்தர் வந்துக்குது. பெப்சிலாம் வாங்கக்கூடாதுப்பா.
ஆ
எங்கள் அத்தை வளர்த்த வாத்தா அன்னைக்கு நைட்டில் பார்த்துருக்க மாட்டேங்க. இந்த மாதிரி அழகா இருக்கு குட்டிக்கான. அப்புறம் இங்கே வா, நானே பேசிடுறேன். நாங்கள் எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு இங்கே வீட்டுக்கு வந்து கோயிலுக்கு என்ன பேசுறேன்னு தெரியல. சரி, எல்லாம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க கோயிலில் போய் என்னென்ன நடக்குதோ ஃபுல்லாக கவர் பண்ணலாம்.
யாரெல்லாம் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா பின்னாடி இருக்காங்க பாருங்க.
நான் எங்கள் அத்தை எல்லாரும் போகிறோம். ஸோ ஃபைனலாக எல்லாருமே கிளம்பிடுங்க. ஹாய் ஹாய். கீர்த்தி கீர்த்தி படிக்கிற நானுங்கிற பாலானே அங்கிட்டு பின்னாடி ஒரு ஆறு செட்டு எல்லாம் சேர்ந்து போய்க்கிறோம் கோயிலுக்கு. போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டோம்.
யாரடி நீ மோகினி படத்தில்?
ஆ அடிச்சு போவாங்க அந்த மாதிரி இடிச்சு அடிச்சு உக்காந்து போய்க்கிருக்கோம். சரி வாங்க போவோம்.
செம்மையா இருக்கு. பாருங்க.
அவன் பேர் என்ன பேரு? என்ன கூட்டத்துல யாரடி நீ மோகினி மாதிரி உட்காந்துருக்கீங்க? இங்க மடியில ஒண்ணு, அங்க மடியில ஒண்ணு, அங்க ஒரு மடியில ஒண்ணு, ஆறு பேர் உட்காந்துருக்கீங்க.
ஆமா,
உன் பேர் சின்ன சித்ரா தானே?
ஆமாடியே, அத்தை உனக்கு சின்ன சித்ரா இருந்தாச்சு, சித்தி தானே நானு.
ஆமா சித்தி
சித்தி உனக்கு சின்ன சித்ரா இருந்தா நீ பேர் வச்சிருக்கே. யாரு கேட்டாலும் சின்ன சித்ரா இருந்தா சொல்லணும், சரியா? சரியா? நான் முடியெல்லாம் வளர்ந்து ஒத்த குடுமையெல்லாம் போட்டிருக்கேன் பயங்கரமா.
ஸ்கூல் போறதா?
ஆ என் பிள்ளை அரட்டுற ஏழை இது.
எந்த
என்ன உன் புது மருமகளை ரொம்ப கவனிக்கிற நீ, சரியில்லையே.
எங்களுக்கெல்லாம் எங்கடா டேரி மில்க்? எங்களுக்கு மட்டும் தான் சொல்லிடுறியா? இல்லையா? இல்லையா? நீ இவனை பாருங்க. இல்லையா சாமு?
இல்ல ஆகி போச்சுனையா.
உனக்கு அப்ப வாத்து முட்டை நாங்க தர மாட்டோம்ல உங்க கூட ஆத்தா
சரி, அடுத்த இடம் வாங்கி தரேன், அழுகாதன்னு சொல்லு. சொல்லு, அடுத்த இடம் வாங்கி தரேன், அழுகாத சித்ரா அப்படி சொல்லு.
சிரிக்கிறியா? ரெண்டு பேரும் அங்க இருக்க, ரெண்டு பேரும்
கும்மல ஆளுக்கு ஒரு பிள்ளை ஊட்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டீங்க. என்ன ஒரு அதிசயம். இங்க இருந்தா நீ வாழ ஒட்டிக்கிற பேசாம இங்கே விட்டுலாம் உனைய. ஆளுங்களா டைலாக் சொல்றதா இருந்தா சொல்லுன்றான். இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, சாப்பிட வந்தோம், மட்டன் சாப்பிட்டு
பாலானி பார்க்க மாட்டாங்க.
பாலானே
பார்க்க
உரைக்குதா? ஏய் டேய் உரைக்குதா? ஏ உரைக்குதாடா? உரைக்குதா? ரொம்ப உரைக்குதா? கொஞ்சமா உரைக்குதா? கூடு ரொம்பயா?
கைய காட்டு, ரொம்ப பெருசா.
ஏய் ரொம்ப உரைக்குதா கொஞ்சமா உரைக்குதாடா? டேய்
ஜெஸ்ஸ உள்ள வரைக்குதுன்றியா?
டேய் இவ நம்மளை ஓட்டுறா ஒரு கோலை நினைச்சிட்டியா? சைடு பார்வை பாக்குறியா? ஏய் டேய் உனக்கு கொஞ்சமா உரைக்குதா ரொம்ப உரைக்குதாடா?
அடுத்த உரைப்பு
அதான் சரி, நீங்க வாழ பேசுங்க, என் டியூட்டியை நான் பாக்குறேன்றியா?
எலும்பு இருக்கு அதுல.
டேய் என்னடா ஒரு கையில லவா பழம், ஏ டேய் ஒரு கையில லவா பழம், ஒரு கையில கறி. ஏய் ஏய் என்னடா சபக்கு சபக்குன்னு சாப்பிட்ற?
மாத்தி மாத்தி கடிக்கிறியா?
நண்டு வச்சிருக்கான் கையில. அது என்னது? அப்படியே காட்டு, சுமதிட்ட காட்டு. ஏய் சுமதி, நண்டு
ஏ லவா பழம்டா.
ஓமா
உயிர் இருக்கா? ஏ நண்டுக்கு உயிர் இருக்கா?
கீழே உர்றா.
ஆ
கொடுக்கு புடின்னு கடிச்சு வச்சு என்ன பண்ண?
ஏ நண்டு புடிச்சு விளாண்டுகிட்டு இருக்கேன்.
அப்ப மட்டும் புடுங்கி திண்ட
என்ன பண்ற? காலை ஒடிக்கிறியா? ஐயோ
கடிச்சிருச்சா?
ரோடுது. ஏ பயத்துல ஏன் காதுகிட்ட போட்டு விட்டு பாட்டில் வச்சிருக்கீங்க. ஆத்தடி,
எங்க எங்க எங்க
இங்க இருக்க
எங்க புடிச்சாங்க?
நண்டோட விளாண்டுகிட்டு இருக்கேன்.
ஏய் அடிக்காதடா.
வா பாட்டில காட்டு.
ஐயா இங்க பாரு கீர்த்தி, கொஞ்சம் தூரம் தான்.
கொடுக்க அந்த பக்கம் ஒண்ணு இருக்கு பாரு. நண்டு கொடுக்க கொத்த போகுதான். நண்டோட கொடுக்க மட்டும் பிச்சு கொடுத்துருக்காங்க.
ஓடாம
இந்த பிடிச்சுக்கோ. எப்படி கீர்த்தி?
ஐயோ, பேர்ட்ஸ் எல்லாம் பிடிக்க மாட்டேற, இத போய் பிடிச்சுக்கிட்டு திரியிற.
இங்க பாருங்க, லவா பழம். எங்க ஊர் லவா பழம் டேஸ்டா இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு ஃபுல்லா சாப்பிட்டு. ஒரு கூட்டத்தவே கூட்டிட்டு இப்போ ஒரு ஒரு ஆத்துக்கு போக போறான்.
கூட்டத்துக்கு தலைவி இவங்க.
ஒரு பையன் ஒரு படையே ஒரு
நிஜமா
ஒரு படையே கிளம்பி போறான். எங்க போறேன்னா
பாஷா பாஷா அப்படின்னு வர்றோம்.
ஒரு ஊத்துக்கு போறோம். அதுக்கு ஒரு படையே கிளம்பி போய்க்கிருவான். கீழே விழுந்துடாத, போதும்.
போகிற வழியை பாருங்க, கரடு முரடா இருக்கு.
ஆமாடா ஆமாடா.
நீ செருப்பு கழட்டி பண்ணார. பெரிய போறேன்.
பெரிய போறா.
காக்கா முத்து.
காக்கா முட்டையா?
இதுல பாசி செஞ்சு போடுவாங்க என்னக்கா?
ம் இந்த முத்துல வந்து பாசி செஞ்சு போடுவாங்க. சின்ன பிள்ளைங்கள என்ன பண்ணுவோம்னா கண்ணை திறந்து கண்ணுக்குள்ள போட்டுட்டு கண்ணுக்குள்ள திரட்டி இதை எடுப்போம் வெளியில. அது ஒரு மாதிரி மே மேஜிக் மாதிரி பண்ணுவோம், நல்லா இருக்கும். என்ன அந்த மேஜிக் பண்ணோன்னா இப்போ கண்ணு கெட்டு போகும்.
இப்போ பண்ண அந்த மேஜிக்க
வாங்க.
நல்லா பாசி செஞ்சு போடுவாங்க.
பொம்பளை பிள்ளையா? சுமதி இப்படிதான் இருந்திருக்கும் சின்ன பிள்ளையில.
தண்ணி வருமா?
சுமதி சின்ன பிள்ளையில இப்படிதான் இருந்திருக்கும்.
நீ இப்படிதான் இருந்திருப்பியா சின்ன பிள்ளையில? ஜி ஜின்ட்டு இப்படிதான் இருந்திருப்பியா நீனு?
யாரு? நான் ஜோப்பா இருப்பேன் இதே மாதிரியும்.
நம்பிட்டோம்.
எங்க ஊர்ல நான் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா பிறந்திருக்கேன். ஆமா தானே?
கீர்த்தி டயர்ட் ஆயிட்டா ஏறி வந்ததுல.
ஏய், இங்க கொண்டு போறாங்க.
கீர்த்தி எங்க எங்க ஊருக்கு வந்து கேட்கலான எங்க ஐக்கியமாயிட்டா. நான் இப்படி ஐக்கியமாயிட்டேன்.
எனக்கு பிள்ளைமா இருக்கா?
பாலா பிள்ளை இப்படிதான் இருந்திருக்கணும். ஆக்சுவலா பாலா பிள்ளை இப்படி இருந்திருக்கணும். என்கிட்ட கீர்த்தி எங்க அத்தை ஒரு மூலையில வந்துட்டு இருக்கு. எல்லாம் உட்காந்துட்டாங்க. ஃபுல்லா நம்ம கூட்டம் தான் ஃபுல்லா.
தண்ணி போக முடியாது. என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு.
அவங்க யாரு? நீ மட்டும் இருந்துகிட்ட.
சுமதியா கட்ட போக மாட்டேன்ட்டு அந்த கட்ட போறேன்.
எல்லா பிள்ளைகளும் என்கிட்ட செட் ஆகிக்கும்.
உனக்கு இந்த கவுண்டர் இப்ப தேவையா? டேய் ஏய், என்னடா காலைல செப்பலம் இல்லாம ஒண்ணும் இல்லாம உன் ஜோலியை பத்தி நீ வேலை தர்ற? ஏய் இங்கே பாருடா, அவன் அவன் பால தெரியா. என்ன?
கை செயினை பாரு விஜய் அவனுக்கு.
ஏய்
உருண்டாத.
போமா
ம், தண்ணியில குளிக்கிறியா?
எங்கிட்டு போவோமா? போறியா?
தண்ணிக்கு போமா? ஏ இவளு பாரு, இவளும் தண்ணியில போய் குளிக்க போறாளாம். கீழே கூட போய் விடல.
ஆ உன் ஊருக்கு அந்த வரலாறு எழுதி வைக்கவா?
ஊருக்கு வந்தது அதுல எழுதுன்னு சொன்னா
ஆ அதான் எதுக்கு எழுதணும்னு சொல்லு.
நிறைய பிடிக்காது, அங்கிட்டு போய்
ஏ நீ தான் நல்லா பேசுறேன்னு சொன்னாங்க நிறைய பேரு.
பேசுறேன்னு சொல்றாங்க நிறைய பேரு.
எதுக்கு எழுதணுங்க?
வந்ததுக்கு ஒரு அட்ரஸ் தான்.
ஆ அட்ரஸ்.
இல்ல நிறைய எழுதி எழுதி அங்க வச்சிருக்காங்கல்ல.
ஆமா.
இல்ல நான் எப்பயும் வந்து அங்க பேர் எழுதாம போக மாட்டேன்.
ஆ நீ எழுதியா?
நான் எழுதி வச்சு வந்துட்டேன்.
எழுதி வச்சுட்டு வந்துட்டியா?
ம்
எங்க அத்தா ஆசை நிறைவேற்றுறதுக்காக நான் எழுதியிருக்கேன்.
எப்படிங்க போட்டாங்க?
இது இதை நம்ம எதிரியா யாராவது பார்த்தாங்கன்னா வந்து வெட்டி போட்டு போயிடுவாங்க இந்த கொலைய. உதயா எழுதிட்டேன். இது வந்து கள்ளி செடியா? இந்த பாலை குழந்தைங்களுக்கு ஊத்துனா அந்த இதாயிரும்னு சொல்லுவாங்களா, அந்த பால்
எல்லாம் கள்ளிப்பால் கொடுத்துருக்கணும் ஆரம்பத்துலயே.
கொடுத்துருந்தாங்கன்னா நான் ஏன் இப்படி வந்திருக்கேன்? உதயா எழுதிட்டேன். நீ சுமதி மட்டும்தான் எழுதணும். ஏன் சாமி எழுதலையான்னு கேட்காதீங்க, சாமி பேர் உதயா தான். எனக்கு ஒருத்திட்ட அவ அவங்க டப்பிங் கொடுத்துருக்கா, நான் சொன்னது வேவு.
ஓஹோ, நானே வந்துக்கிட்டா என்ன அநியாயம் பண்ணுறியான்னு பாருங்கப்பா. ம் UdhayaSumathi wow, எழுதிட்டேன்ப்பா. ஞாபகம் இருக்கிறதுக்கு எழுதியிருக்கேன். இந்த யார் நமக்கு பிடிக்காதவங்க வந்து இந்த கொலையை வெட்டி போட போகிறாங்கன்னு தெரில. பாலா பாலா முருகன் எழுத முடியாது, ஏன்னா முருகனுக்கு ஸ்பெல்லிங் அதிகன்றதுனால பாலான்னு மட்டும் எழுது. அப்புறம் கீர்த்தி, கீர்த்தி வந்து மூணு எழுத்துல முடிஞ்சு போயிடும்.
படியுது.
படிதான் நீ எழுது, நான் நான் தட்டி விட்டுக்கிறேன். இன்னும் இடையில கேப்பு விட்ற.
கேப்பு தானே உனக்கு வைக்க போற ஆப்பு.
ஹாட்டு போட்டு நடுவில். அவ்வளோதான். கையில குத்திடுமா?
பார்த்து பார்த்து
அவ்வளோதான். சுமதி பாலா கீர்த்தி, பாலா கீர்த்திக்கு மட்டும் நடுவில் ஹாட்டு. பாசக்காரி அந்த பாட்டு போட்டு கரெக்டாக இருக்கு.
வேற பொறிச்சாச்சு. என்ன பாட்டு போடணும்?
அரளி வித பாசக்காரி ஆளை கொள்ளு வேசக்காரி.
அக்கா இந்த இருக்காங்க.
போட்டுருவோம்.
இப்போ ஃபைனலாக நாங்கள் எல்லாமே முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இங்கே வந்து ஊற்றுல ஒன்று கூட இல்லை, தண்ணி கூட இல்லை.
என்ன முடிச்சோம்? ஊத்து பார்க்கன்னு கூப்பிட்டு வந்துட்டு
ஒரு படையே வர்றது தான் பஞ்சம், மற்றபடி ஒன்றுமே இல்லை.
வந்ததுக்கு பேர் எழுதியிருக்கோம்.
ஆமாம், வந்ததுக்கு கள்ளி செடியில் வந்து பேர் எழுதி வச்சுருக்கோம் ஞாபகத்துக்கு. எங்களை பிடிக்காத யாராவது இருந்தால் வந்து வெட்டி போட்டுருவாங்க, அது எங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு விஷயம் தான் பண்ணோம். அப்புறம் வந்து ஃபோட்டோத்துக்கு எடுத்தோம். ஃபோட்டோவுமே நாங்களாம் எடுக்கலை, சும்மா ஃபேமிலியாக எடுத்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து திருப்பி வந்து சாப்பிட்ற இடத்துக்கு போய்க்கிருக்கோம். எங்களுக்காக மட்டும் கொஞ்சம் தனியாக கறி எடுத்து வச்சு சமைச்சு தரேன்னு சொல்லிச்சு எங்கள் சித்தி. அதனால் நாங்கள் இங்கிட்ட வந்த பொழுது போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ போய் அந்த கறியை சாப்பிட்டு கோயிலுக்கு கிளம்பணும். அங்கே போகலாம்.
என்னத்த சொல்லுறது?
ஒன்னும் சொல்ல வேணாம். என்னடா?
ஒண்ணு பண்ணி சொல்லு.
ஐயோ
பண்ணி
போடா தின்னி.
ஒரு திண்ணி சொல்றா.
தின்னி பண்ணி.
போடா போ போல லூசு.
லூசு பயலே.
லூசு.
நல்லா தள்ளி உட்காரு பாப்பா. நீ இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, அவங்க
நீதான்
நீங்களே லூசு, நீங்களே லூசு,
ஃப்ரீயா உட்காரு.
கரெக்டா தான்.
நீங்களே லூசு, நீங்களே லூசு.
நீங்க தான் லூசு, நீங்க தான் லூசு.
அப்படியே சிரிப்பு இப்போ என்ன தாங்க முடியல உனக்கு. உனக்கு இங்கே இருக்கவங்கள யாரை பிடிக்கும்?
திண்டு விட்டு பன்னெண்டு
காளீஸ்வரி பிடிக்குமா? காளீஸ்வரன் பிடிக்குமா?
அவனதான் பிடிக்கும் சொல்லி எனக்கு தான் அசிங்கம்.
அவனு தான் பிடிக்குமா?
இதை மேல வாய்க்கல இங்க.
அவனு இவனு கூட்டாளிங்க இங்கே ஊருக்கு வந்தாங்க நாங்கள் ரெண்டு பேரும். யார் எதுக்காக இங்கே வருவ? எதுக்கு வருவ இந்த ஊருக்கு? மணியை பக்கம் தானே? மணியை பக்கம் தானே வருவ? உனக்கு மணியை பிடிக்குமா? எனக்கா மணியை பிடிக்கவே பிடிக்காது. உனக்கு மட்டும் என்ன அதுக்கு மணியை பிடிக்குது?
எனக்கும் பிடிக்காதுப்பா.
சும்மா சொன்னேன்.
நீங்க பிடிக்கலன்னு சொன்னீங்க, நான் மூஞ்சில தலை விட்டுது.
யாருக்கு யாரை பிடிக்கலன்னு சொன்னா?
இல்ல பிடிக்காது சொல்ல வேண்டாம்.
மணியை பிடிக்காதுன்னு சொன்னாவா? எனக்கும் பிடிக்கவே பிடிக்காது. சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன். பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும். வர்ற எக்கி கிட்ட மூஞ்சி கிட்ட. பாலானே எங்க ஊருக்கு வந்து லீவ் உண்டை கஞ்சி சாப்பிட்றாங்க.
அண்டா சோறுன்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கு. சூடா இருக்கு.
அண்டா குண்டா.
கெடா வெட்டு சாப்பாடு எப்படியெல்லாம் சாப்பிட்றோன்னு பாருங்க. எங்க அத்தை ஒன்று தட்டை தூக்கிட்டு போச்சு. அப்போ பெரிய தட்டுல சாப்பாடை வச்சு.
உங்க
இது பாலாண்டி என்னன்னா குண்டா சட்டி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. உங்க வீட்ல யாரும் இப்படி குண்டா சட்டி வச்சு சாப்பிட்டுருக்க? உங்க அம்மா பார்த்து கேட்க போறாங்க.
அம்மா
ஏண்டா அங்க போய் டீசெண்டா சாப்பிட மாட்டேடா, குண்டா சட்டி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
அதான் கார்ல உட்காந்து சாப்பிட டீசெண்டா.
அண்டா குண்டா. அம்மா அண்டா குண்டா.
என்னம்மா இப்ப ஒரு நாலு டிக்கெட் சேர்த்து மொத்தம் பின்னாடி மட்டும் ஏழு பேர் இருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் எட்டு ஒன்பது பத்து பேர் ஒரு கார்ல போறோம். பத்து பேரா கூட தானே?
இல்ல, மூணு நாலு அஞ்சு ஆறு ஓ பத்து கரெக்டா பத்து.
ஏழு பேருக்கு பின்னாடி.
ஆ பத்து பேர் கரெக்டா பத்து பேர் ஒரு கார்ல போறோம். அடிச்சு புடிச்சு
நயன் பேர் வரும்.
பத்து பேர்ரா.
என்னது பத்து பேரா?
என் பேர்.
இல்ல நயன்.
நயனா பாரு, பாலா டிரைவர் சேர்க்க வேணாமா?
என்று.
ம் என்னடா அப்படியே?
இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கோயிலுக்கு போய்க்கிருக்கோம்.
ஃபைவ்
ஏன் சாப்பிட்டு தான் கோயிலுக்கு போவீங்களா நிறையா பேர் கேட்பீங்க. எங்கள் ஊர்லலாம் வந்து அந்த இதெல்லாம் பெருசாக பார்க்க மாட்டோம். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே கிடா வெட்டுவாங்க. எல்லாருமே வீட்டிலேயே முதல்ல கிடா வெட்டி முடிச்சோடனே சாப்பிட்டு சாமி சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்ருவோம்.
செவன் எயிட் நயன்.
அதுக்கப்புறம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். அதனால் வந்து அப்படியே போகிறோம்.
அம்மா சேர்த்தாச்சு.
டங்கு டங்குன்னு ஆடுது, சேக்காகுது. டாட்டா.
அம்மா.